Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. நாம இன்னைக்கு 2024ஆம் வருடம் எப்படி இருக்கும்னு புத்தாண்டு ராசி பலனா பார்க்க போறோம். கடந்த வருடம் 2023ஆம் வருடம் மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகளும் நடந்தது. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளும் நடந்தது. ஆனால் இந்த 2024ஆம் வருடம் ஒரே ஒரு பெயர்ச்சி மட்டும்தான் நடக்க இருக்கிறது. குரு மட்டும் ஏப்ரல் மாதத்தில் ஏப்ரல் இறுதியில் பெயர்ச்சியாகுவார். மற்ற கிரகங்கள் சனி, ராகு, கேது அனைத்தும் இப்போ இருக்கிற இடத்துலதான் 2024ஆம் வருடம் முழுவதும் இருக்க போறாங்க. சனி இப்பொழுது கும்ப வீட்டில் இருக்கிறார். ராகு மீன வீட்டிலும் கேது கன்னி வீட்டிலும் இருக்கிறார்கள். இந்த கிரகங்கள் இதே இடத்துலதான் இந்த வருடம் முழுவதும் இருக்க போகின்றன. இவைகள் வருட கிரகங்கள். சனி 2.5 வருடத்திற்கு ஒரு முறையும், ராகு கேதுக்கள் 1.5 வருடத்துக்கு ஒரு முறையும், குரு ஒரு வருடத்திற்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகின்ற வருட கிரகங்கள். மற்ற கிரகங்களான சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன் இவைகளெல்லாம் ஒரு மாதத்திற்கு ஒரு முறையும் 2 மாதத்திற்கு ஒரு முறையும் பெயர்ச்சியாகின்றன. சந்திரன் 2.25 நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகிறார். இந்த மாத கிரகங்களை வைத்து நாம் மாத பலன்களை பார்க்கலாம். வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது இவைகளை வைத்துதான் வருட பலன்களை நாம் சொல்ல முடியும். புத்தாண்டுனால எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும். போன வருடம் நிறைய கஷ்டங்களும் சங்கடங்களும் பிரச்சனைகளும் வந்தது. இந்த ஆண்டாவது நமக்கு விடியலை தராதான்னு எதிர்பார்ப்போட ஒரு சிலரும், போன வருடம் எல்லாமே நல்லா நடந்தது, மனதுக்கு நிறைவா இருந்தது, திருமணமானது, குழந்தை பிறந்தது, வேலை கிடைச்சது, இப்படி எல்லாமே மனதுக்கு நிறைவா இருந்தது. இந்த வருடமும் இது தொடருமான ஒரு சிலரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த நிமிடத்துல இருக்கிற கிரகத்தினோட நிலையையும் நம்ம பிறக்கிறப்ப நம்ம பிறந்த ஜாதகத்துல இருக்கிற கிரகத்தின் நிலையையும் தசாபுக்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு என்ன தசாபுக்தி நடக்குதுன்னு நீங்க பிறந்த ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கோங்க. அது யோக தசையா அவயோக தசையான்னு தெரிஞ்சுக்கோங்க. அதையும் இந்த கோச்சார பலனையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நடக்கிற பலன்கள் 100% கரெக்டா இருக்கும். இப்போ 12 ராசிக்கும் 2024ஆம் வருடம் என்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுதுன்னு பார்க்கலாம். குரு 6ஆம் இடத்துல வந்ததுல இருந்து பல சிக்கல்களை உங்களுக்கு குரு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ராகு 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய கடன்களை எல்லாம் அடைக்கிற நிலைமையை உண்டுபடுத்தினாரு. ஆனா குரு 6ஆம் இடத்துக்கு வந்ததுல இருந்து மறுபடியும் உங்களுக்கு கடன் வாங்குற சூழ்நிலையை குரு ஏற்படுத்தினாரு. 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் 6ல மறையிறது ஒரு தவறு. ஆனா இந்த நிலைமை ஏப்ரல் இறுதி வரை மட்டும்தான். ஏப்ரல் இறுதிக்கு மேல குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு மாறுறதுனால மறுபடியும் உங்களுக்கு பொற்காலம் ஆரம்பிக்கும். உங்கள் ராசியை நேராக குரு பார்ப்பது ஒரு அற்புதமான அமைப்பு. குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும். அந்த கோடி நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. குரு ஒரு 12-13 வருடங்களுக்கு ஒரு முறைதான் நம்ம ராசியை நேராக பார்க்கிற 7ஆம் இடத்துல அமருவாரு.
அந்த அபூர்வமான நிகழ்வு உங்களுக்கு இப்பொழுது அமைந்திருக்கிறது. குரு 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் கூடும். உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் ஏற்படும், பாசிட்டிவான மனநிலை ஏற்படும். உங்கள் உடல் ஆரோக்கியமா இருக்கும். உங்களுடைய செயல்திறன் அதிகமாகும். எதையும் தாங்கும் இதயம் இருக்கும். எந்த விஷயத்தையும் கை பார்த்துடலாங்கிற ஒரு தைரியம் பிறக்கும். மனம் புத்துணர்ச்சியாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். மனம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னா என்ன நடக்கணும்? உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் நடக்கணும். அந்த பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து நன்மைகளை தருவார் உங்களுக்கு 7ஆம் இடத்து குரு. இதுவரை திருமணம் தள்ளி போறது, வாழ்க்கை துணையால பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவுகள்னு இருந்தவங்களுக்கு இனிமேல் திருமணம் கைகூடி வரும். குரு 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால திருமண வயது உள்ளவர்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரும். கண்டிப்பா திருமணம் நடக்கும். நல்ல வரன் அமையும், பிடிச்ச வரன் அமையும். காதலிச்சவங்களையே திருமணம் செய்து கொள்ளுற வாய்ப்பு கிடைக்கும். 7ஆம் இடத்துல குரு வர்றதுனால ஏற்கனவே திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட நல்ல சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. நல்ல புரிந்துணர்வோடும் ஒற்றுமையாகவும் இருப்பீங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாகவும் உதவிகரமாகவும் இருப்பாங்க. குரு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்கள் முயற்சிகள் அத்தனையும் பலிக்கும். குரு 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால சகோதர சகோதரிகளோட நல்ல உறவு இருக்கும், ஒற்றுமை இருக்கும். சகோதர சகோதரிகளால உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது பங்கு வர வேண்டியது, சொத்து பிரிக்கணும்னா கூட இப்ப நீங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து சாதகமான முடிவெடுத்து சொத்து பிரிச்சுக்குவீங்க. உங்களுக்கு ஏதாவது பங்கு சொத்துக்கள் வர வேண்டி இருந்தா கூட அது உங்களுக்கு வரும். உங்களுடைய சகோதர சகோதரிகளும் உங்களுக்கு ஆதரவாகவும் சாதகமாகவும் நடந்துப்பாங்க. குரு 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால இரண்டாவது திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல வரன் அமையும், வாழ்க்கையும் அமையும். வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அடுத்ததா சனி 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியா இருக்கிறது அவ்வளோ நல்லது இல்லை. சனி உங்களுக்கு ஒரு அலைச்சலை கொடுத்துட்டே தான் இருப்பாரு. எந்த வேலை செஞ்சாலும் அதுல ஒரு அலைச்சலை கொடுத்துட்டே தான் இருப்பாரு. உங்களோட சுகங்களை கெடுத்துட்டு இருக்கிறாரு சனி. வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு கட்டிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஒரு தடையை கொடுக்கறது, கார் பைக்குன்னு வெளியில எங்காவது போனா அடிக்கடி ரிப்பேர் ஆகிறது, ஏதாவது பிரச்சனையை கொடுக்கறது, செலவு வைக்கிறதுன்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளை சனி கொடுத்துட்டு தான் இருப்பாரு. அம்மாவோட உடல்நிலையில ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்றது, அம்மாவோட சுமூகமான உறவு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி சனி 4ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 4ஆம் இடத்து அமைப்புகளை கெடுத்து கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு கிரகத்துல வச்சு எல்லாமே நடந்துராது. ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன கொடுக்குதோ அவைதான் நடக்கும். இப்ப குரு நன்மைகளை தராருன்னா சனி தீமைகளை தராரு.
ஆனா சனி கொடுக்கும் தீமைகளையும் துன்பங்களையும் உங்களால தாங்கிக் கொள்ற அளவுக்கு, உங்களால சமாளிக்கிற அளவுக்கு குரு ராசியை பார்க்கறதுனால மன வலிமையும் உடல் வலிமையும் உங்களுக்கு தருவாரு குரு. ஏப்ரல் மாதம் வரைக்கும் சனி தர தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏப்ரல் மாதத்திற்கு மேல குரு பயிற்சியான பிறகு சனியோட தொல்லைகளை நீங்க ஈஸியா சமாளிச்சிருவீங்க. அடுத்ததா ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கள் இப்போ உங்களுக்கு சாதகமான இடத்துலயே இருக்காங்க. கேது 11ஆம் இடத்துல இருக்கிறார், ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறார். சனி 4ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால ஏற்கனவே தொழில், வேலை, பட்டம், பதவி இதுலெல்லாம் பிரச்சனைகளை ஏற்படுத்திட்டு இருக்காரு. கேது 11ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏப்ரல் மாதத்துக்கு மேல குருவும் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதற்கு பிறகு உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, தொழிலில் லாபம் இதெல்லாம் ஏற்படும். ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த தொல்லைகளும் இல்லை. இந்த வருடம் உங்களுக்கு ராகு கேதுக்களும் சாதகமான இடத்துல இருக்கு. குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமான இடத்துல வரப்போகுது. அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2024 ஒரு நல்ல ஆண்டாகவே பிறக்கிறது. எனவே 2024ஆம் ஆண்டு விருச்சிக ராசிக்காரர்கள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வரவேற்கலாம். நீங்க இதுவரை Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.